அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும், ஆனால் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல் என்பது அவற்றை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மார்ச் மாதத்தில் நான்காம் தேதியில் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்பி பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதனும் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் கர்மத்தில் மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புவது உறுதியாகவே நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடத்திலிருந்து கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைவது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில். அது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இதை விட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருந்த சனி பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பத்தாம் இடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ஆறு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலு சேர்க்க போகின்றன. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் வலுப்பெறுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் விலகும். எனவேதான் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என்று சொல்லி பல்வகையான சிரமங்களிலும் சிக்கல்களிலும் தவித்து வரக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு மேலும் முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக இந்த வேளையில் அற்புதமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ராசியின் அதிபதியான புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வக்ரகதியில் திரும்புவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தவறான பழக்கங்களை தவிர்த்து நினைத்தபடியே மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உயர்கல்வி சார்ந்த பணிகளும் மிகவும் சாதகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும் என்பதை ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்று வலம் வருகிறார். எனவே புதிய வாய்ப்புகள் எந்த விதமான சிறு முயற்சியிலும் உறுதியாக உங்களை தேடி வரும். மனதிற்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சூழ்ச்சியால் பல்வேறு வகையான சிரமங்கள்ல கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான யோகமும் நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமான வாய்ப்புகளும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறு சிறு பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்தும் கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைதாமதங்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிய முறையில உங்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக பிற்பகுதியில் சூரியன் வருவதால் அலைச்சல் சிரமம் குறையும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்ததை விட விரைவாகவும் துல்லியமாகவும் செய்வதற்கான நல்ல ஆற்றலை சூரியன் கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான நல்ல யோகமும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கர்மஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே உறுதியாக நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் தகர்க்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது மிக வலுவாக தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாறுதலையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை உறுதியாகவே விலக்கிவிட போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய சனி ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி ஒன்பதில் இருந்து கர்மஸ்தானத்தில் நுழைவதால் மிக சிறப்பான நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள், தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவற்ற நிலையில் இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரர்கள் உயர்வை சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக சனி கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் நுழைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சிறு முயற்சியிலே எளிதில் வெற்றி உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் நியாயமற்ற போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள், நிதி சார்ந்த ஏமாற்று வேலைகள் போன்றவற்றை சந்தித்த உங்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல மாறுதலை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல மாற்றம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருக்கிறது. ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஜென்மத்தில் அமர்வதை காட்டிலும் விரயம் என்பது சற்று சிரமம் குறைவு என்பதால் இந்த வேளையில் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. ஆனால் சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் உறுதியாக குருவினுடைய அமைப்பு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே வீண் விரய செலவுகளை குறைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுப விரயங்களையும் பராமரிப்பையும் திட்டமிட்டு செயல்படுத்துங்க. நல்ல முன்னேற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் சாதகமற்ற ஒரே கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதம், சிக்கல் போன்ற அனைத்தும் உறுதியாக விலகி தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். என்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு முறை மே மாதம் துவங்குவதற்கு முன்னதாக திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசிப்பதை காட்டிலும் ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசித்தால் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.